தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் சிலம்பாட்டம், உரியடித்தல் உள்ளிட்ட போட்டிகளுடன் கிருஷ்ண ஜெயந்தி விழா உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. திருவாரூர் மாவட்டம் குடவாசல் அருகேயுள்ள திருவிழிமிழலை பகுதியில் பல்வேறு கலை நிகழ்ச்சிகளுடன் கிருஷ்ண ஜெயந்தி விழா கொண்டாடப்பட்டது. சிலம்பாட்ட கலையில் பயிற்சி பெற்ற மாணவ மாணவிகள் சிலம்புகளுடன் சுற்றிச் சுழன்றனர். இதைத் தொடர்ந்து உரியடி போட்டியில் கலந்து கொண்ட இளைஞர்கள் பத்து பேர் ஒன்றிணைந்து பிரமிடு அமைத்து மண்பானையை உடைத்தனர். இதேபோல் திருவண்ணாமலை மலைவள பாதையில் உள்ள வேணுகோபால சுவாமி கோவில் கிருஷ்ண ஜெயந்தி விழாவில் நாற்பது அடி உயர வழுக்கு மரத்தில் ஏறி பரிசுப் பொருட்கள் கொண்ட பானையை இளைஞர்கள் உடைத்தனர். புதுக்கோட்டையை அடுத்த கடையக்குடி கிராமத்தில் உள்ள ரகுநாத பெருமாள் கோவில் திருவிழாவை முன்னிட்டு உரியடி போட்டியும் வழுக்கு மரம் ஏறும் போட்டியும் உற்சாக ஆரவாரத்துக்கிடையே நடைபெற்றன. வழுக்கு மரத்தில் ஏற முடியாதபடி சுற்றி நின்றவர்கள் தண்ணீரை ஊற்றிய போதும் தடைகளை தகர்த்து விடாமுயற்சியுடன் இளைஞர்கள் வழுக்கு மரத்தில் ஏறினர். தஞ்சை மேலராஜவீதியில் நடைபெற்ற விழாவில் இளைஞர்கள் போட்டி போட்டுக்கொண்டு வழுக்கு மரம் ஏறினர். வெற்றியாளரை பொதுமக்கள் தூக்கி கொண்டாடினர். கரூர் மாவட்டம் தண்ணீர் பந்தல் பாளையத்தில் நடைபெற்ற விழாவில் சந்தனக்காப்பு அலங்காரத்தில் காட்சியளித்த கிருஷ்ணருக்கு தீபாராதனைகள் காட்டப்பட்டன. கிருஷ்ணர் பாடலுக்கு ஏற்ப சிறுவர் சிறுமியர் நடனமாடினர்.
காட்டு மிருகங்கள் எல்லாம் என்னை கண்டால் ஓடி வரும். கள்வனுக்கொரு கள்வன்டோ கண்டதுண்டோ சொல்லும் அம்மா. கள்வர் வந்து என்னை அடித்தால் கண்டம் துண்டமாக்கிடுவேன்.
இதேபோல் உடுமலையில் உரியடித்தல், பாடல், நடனம் என கிருஷ்ண ஜெயந்தி விழா உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. மயிலாடுதுறை, திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி, ராணிப்பேட்டை மாவட்டம் அசநெல்லிக்குப்பம் ஆகிய இடங்களில் நடைபெற்ற விழாக்களிலும் உற்சாகம் கரைபுரண்டது.